திருப்பாவையில் பதினேழாவது பாசுரமான அம்பரமே தண்ணீரே அப்படிங்கிற பாசுரத்தோட அர்த்தத்தை இன்னைக்கு பார்ப்போம். நேற்று என்ன பார்த்தோம்? ஆண்டாளும் தன்னுடைய தோழிமார்களும் எப்படி வாயில் காப்பான் கோயில் காப்பான் அவங்க கிட்ட எப்படி பெர்மிஷன் வாங்கிட்டு உள்ளே போனாங்க அப்படிங்கிறத வந்து கிருஷ்ணரோட வீட்டுக்குள்ளே எப்படி போனாங்க அப்படிங்கிறத பார்த்தோம். இப்போ அவங்க உள்ளே போன உடனே ஃபஸ்ட்டு நந்தகோபர், அப்புறமா யசோதாமா, அப்புறமா நம்மளோட கிருஷ்ணர், அப்புறமா கடைசியாக கிருஷ்ணரோட அண்ணனான பலராமன், இந்த ஆர்டரில் வந்து எல்லாருமே படுத்திருக்காங்களாம். இவங்களை எப்படி எழுப்புறாங்க அப்படிங்கிறத வந்து இந்த பாசுரத்தில் பார்ப்போம். ஃபஸ்ட்டு நந்தகோபர்கிட்ட போய் அம்பரமே தண்ணீரே சோரே அறஞ்செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய். அதாவது நந்தகோபர் வந்து நல்லா தானம் செய்வாராம், தன்னலமின்றி தானம் செய்வாராம். அம்பரமே அப்படின்னா வந்து ஆடைகள், நல்ல ஆடைகள், தண்ணீரே தண்ணீர் பந்தல் அமைச்சு தண்ணீர் வந்து தானம் செய்வாராம். சோரே நல்ல அன்னதானம் செய்வாராம். இதெல்லாம் வந்து தன்னலமின்றி தானம் செய்யக்கூடிய எம்பெருமான் நந்தகோபாலா. இங்கே எம்பெருமான் அப்படின்னு சொல்றது வந்து நந்தகோபரை தான் வந்து எம்பெருமான் அப்படின்னு வந்து ஆண்டாள் தாயார் சொல்றாங்க. எழுந்திராய், நீங்க வந்து எழுந்துக்க வேண்டும். ஃபர்ஸ்ட் இப்போ வந்து கிருஷ்ணர்கிட்ட போய் வந்து எங்களை கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டாளும் தன்னுடைய தோழிமார்கள் சொல்ல போறாங்க இல்லையா? அதுக்கு ஃபர்ஸ்ட் பெர்மிஷன் வந்து யார்கிட்ட கேட்கணும்? நந்தகோபர் கிட்ட தானே கேட்கணும். அப்பா கிட்ட, அப்பாவோட பெர்மிஷனோட தானே கிருஷ்ணர் வந்து கல்யாணம் பண்ணிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றனால ஃபர்ஸ்ட் நந்தகோபர் கிட்ட வந்து ஒரு பெர்மிஷன் கேட்குற மாதிரி ஃபர்ஸ்ட் போறாங்க. உடனே நந்தகோபர் சரி அப்படின்னு சொன்ன உடனே கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதாய் அறிவுராய். அதாவது கொம்பு போன்ற சிறிய இடையுடைய கொழுந்தே, அதாவது தலைவியே, குலவிளக்கே, ஆயர் குலத்துல இருக்கிற பெண்களுக்கு எல்லாமே தலைவி போன்று இருக்கக்கூடிய அணி விளக்கு. இங்க ஆயர் குலத்துல அணி விளக்கு போன்று இருக்கக்கூடிய கிருஷ்ணரை ஈன்றெடுத்த குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதாய் அறிவுராய். இங்க வந்து எம்பெருமாட்டி அப்படிங்கறத யாரு சொல்றாங்கன்னா யசோதா அம்மாவை தான் எம்பெருமாட்டி அப்படின்னு வந்து சொல்றாங்களாம். அறிவுராய், அறிவுராய்னா நாங்க வந்திருக்கோம் அப்படிங்கறது வந்து தெரிவிக்கிறாங்களாம். அதுக்கப்புறமா யார் படுத்திருக்கா? நம்மளோட கிருஷ்ணர் படுத்திருக்கார் இல்லையா? அம்பரம் ஊடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காதெழுந்திராய். அம்பரம், இங்கே அம்பரம் அப்படின்னா வானம் அப்படின்னு அர்த்தம். ஃபர்ஸ்ட் அம்பரமே அப்படின்னு சொன்னது வந்து ஆடைகள் இல்லையா, நல்ல ஆடைகள். இங்கே அம்பரம் வந்து வானம் அப்படிங்கறத அர்த்தம். வானத்தை கிழித்து உலகை அளந்து தேவர்களுக்கு வந்து அவங்களுடைய ராஜ்யத்தை வந்து மீட்டு கொடுத்தாங்க இல்லையா கிருஷ்ணர். ஸோ அந்த மாதிரி நீ இப்போ இப்போ வந்து நீ வானத்தெல்லாம் அளக்க வேண்டாம் கிருஷ்ணா, இப்போ நீ வந்து எழுந்திருந்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு உம்பர் கோமானே உறங்காத எழுந்துற, எழுந்துக்கோ அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் கிருஷ்ணர் அப்போ வந்து எழுந்துக்கவே இல்லையா.
ஆண்டாள் வந்து யோசிச்சுக்க, ஏன் கிருஷ்ணர் எழுந்துக்கல அப்படின்னு பார்த்தா, நம்ம முன்னாடி பாசுரத்துல என்ன பார்த்தோம், பதினாறாவது பாசுரத்துல எப்பவுமே அடியார்களை முன்னிட்டு தான் நம்ம பெருமாளையோ இல்லை கிருஷ்ணரையோ போய் சேவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் இல்லையா? ஸோ ஓ பலராமனை எழுப்பணும் போல சொல்லிட்டு பலராமர்கிட்ட போய் செம்பொற் கழலடி செல்வா பலதேவா உம்மையும் நீயும் உறங்கேலோ ரம்பாவாய். அதாவது செம்பொன் அப்படின்னா தங்கத்தை வந்து திருவடியில அணி அணிஞ்சு கொண்டு இருக்கிற பலராமரே, உம்பியும் நீயும்னா உன் உங்களுடைய தம்பியும் நீங்களும் எழுந்துக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டாள் வந்து கேட்டுக்கிறாங்க. அதான் இந்த பாசுரம். அப்பயும் ஆனால் கிருஷ்ணர் வந்து எழுந்துக்கலையாம். அது என்ன ரீசன் அப்படிங்கிறத வந்து நாளையோட பாசுரத்துல பார்ப்போம். ஸ்ரீ ஆண்டாள் ரங்கமன்னார் திருவடிகளே சரணம்.